பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆவணி மாதம் அப்படின்னாலே நம்மளுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம். விநாயகர் சதுர்த்தி நம்ம ஆவணி மாதத்துல தான் கொண்டாடுவோம். ஆவணி விநாயகர் சதுர்த்தி முடிந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா கேரளால ஓணம் பண்டிகை ஆரம்பிச்சிருவாங்க. ஏன், எதற்கு இந்த ஓணம் இவ்வளவு விமர்சையாக கொண்டாடுறாங்க அப்படின்றத நம்ம விளக்கமா பார்க்கலாம். ஓணம் எந்த மதமாக இருந்தாலும் எந்த இனமாக இருந்தாலும் உலகம் முழுக்க கொண்டாடப்படுகின்ற ஒரு விழாக்களில் மிக முக்கியமானது ஓணம் பண்டிகையும் கூட. ஏன்னா நிறைய வெளிநாட்டுல பாருங்களேன், துபாய் மாதிரியான நாடுகள்ல நிறைய மலையாளிகள் வேலை பார்க்குறாங்க, குடும்பத்துடன் அங்க வாழுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களும் ஓணம் பண்டிகையை ரொம்ப விமர்சையா கொண்டாடுறாங்க. இங்க நமக்கு நாகர்கோவில் தாண்டிய ஓணம் பண்டிகை ரொம்ப விமர்சையாக இருக்கும். எல்லா இடங்களிலும் ஓணம் ரொம்ப விசேஷம்ங்க. எதற்காக இந்த ஓணம் பண்டிகை அப்படின்னா, மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டுக்கு ஒரு முறை தான் அந்த நாட்டு மக்களை பார்க்கறதுக்காக வராரு. அவரை வரவேற்பதற்காக இந்த மாதிரியான ஒரு விழா கோலம். யார் இந்த மகாபலி சக்கரவர்த்தி அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய கதை. மகாபலி சக்கரவர்த்தியினுடைய முன்னோர்கள் எல்லாம் நம்ம பார்க்கறதை விட மகாபலி சக்கரவர்த்தி ஏன் ஆண்டுக்கு ஒரு முறை வராரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இவர் ஒரு அசுர குலத்து மன்னர். மகாபலி சக்கரவர்த்தி அப்படின்றவர் அசுர குலத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய மன்னன். ரொம்ப நியாயம் தர்மப்படி நாட்டு மக்களை ஆண்டவர். அவர் நிறைய யாகம்லாம் செய்யறாரு. அவர் நிறைய யாகம் செய்து எல்லா உலகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ தேவர்களின் அசுர தேவர்களின் அரசனான இந்திரனுக்கு ஒரு பயம் வந்துருது. இவர் எல்லா யாகமும் பண்றாரு, ராஜசூய யாகமும் பண்றாரு, இந்த யாகத்தையும் அவர் பூர்த்தி செய்து விட்டால் நம்மளுடைய இந்திர பதவியும் போயிரும், அதற்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தேவர்கள் அனைவரும் சேர்ந்து ஆலோசனை பண்றாங்க. அப்போ எல்லோரும் சேர்ந்து முறையிடுறது விஷ்ணு பகவான் கிட்ட. விஷ்ணு பகவான் சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் ஒரு அசுர குலத்தை சேர்ந்தவன் தேவர்களுக்கு இந்திரனாக வர்றதை அந்த அளவுக்கு விரும்பல. அப்போ நாம இதை தடுக்கிறதுக்காக விஷ்ணு பகவான் ஒரு அவதாரம் எடுக்கிறாரு.
அதுதான் விஷ்ணு பகவானின் பத்து அவதாரங்களில் ரொம்ப பிரபலமான வாமன அவதாரம். அந்த வாமன அவதாரம் எடுத்து அவர் பூலோகத்துக்கு வர்றாரு. அப்போ இந்த ராஜசூய யாகம் முடியும் தருவாய். அப்போ அந்த மன்னன் என்ன சொல்றாரு, மகாபலி சக்கரவர்த்தி யார் வந்து என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த செயல் நிறைவு பெற்றால்தான் அந்த யாகமே முடிஞ்ச மாதிரியான அர்த்தம். அப்போ எல்லாருக்கும் அவர் தான தர்மங்களை அள்ளி வழங்குறாரு. யார் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்ப சின்ன பையனா வாமனர் அவதாரத்துல வர விஷ்ணு பகவான் அவர் வந்து கேட்கிறாரு. அப்போ மகாபலி சக்கரவர்த்தி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கு ரொம்ப பேராசைலாம் இல்லை, நான் அந்தணர் குடும்பத்துல இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பேராசையெல்லாம் இல்லை, எனக்கு மூணு அடி நிலம் கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்கிறாரு. மகாபலி சக்கரவர்த்தியினுடைய ராஜ குருவா இருக்கிற விஸ்வாமித்திரருக்கு சந்தேகம் வருது. அப்போ சொல்றாரு, அதனாலதான் சொல்லுவாங்க தெரியுங்களா, அவர் வந்து கமண்டலுல இருந்து நீரை எடுத்து தரும் பொழுது இவர் ஒரு வண்டா போய் கமண்டலுல இருந்து தண்ணீர் வர இடத்தை அடைச்சிட்டாரு அப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்ப இந்த வாமனர் ரூபத்துல வரக்கூடிய விஷ்ணு பகவான் மூன்றடி இடம் கேட்ட உடனே, நிலம் கேட்ட உடனே மகாபலி சக்கரவர்த்தி தரன்னு ஒத்துக்குவாரு. அப்போ முதல் அடியால் இந்த உலகையும், இரண்டாம் அடியால் வானத்தையும் அளந்துட்டு மூணாவது அடி அவருடைய தலையில வச்சாரு. ஒரு புராணம் அவருடைய முதுகுல வச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தலையில் அவருடைய காலை பதித்து அவர் அழுத்தி அவர் வந்து சுதலோகத்துக்கு போயிட்டாரு, பாதாள உலகத்துல அவரு போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் விஷ்ணு பகவான் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. எனக்கு ஆண்டுக்கு ஒரு முறை என் நாட்டு மக்களை நான் வந்து பார்க்கணும், எனக்கு அதுக்கு அனுமதி தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ எல்லோரும் வந்து இல்ல மறுத்துருங்க, அவர் வர வேண்டாம், ஆண்டுக்கு ஒரு முறை கூட அவர் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை இவர் இந்த நாட்டை மிக அற்புதமாக ஆண்டாரு, நாட்டு மக்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு, அதனால ஆண்டுக்கு ஒரு முறை மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய நாட்டை வந்து பார்க்கலாம், தன் நாட்டு மக்களை பார்க்கலாம் அப்படின்றது வரம், மகாபலி சக்கரவர்த்தியினுடைய வரம். அவர் ஆண்டுக்கு ஒரு முறை வர்றதுதான் நம்மளுடைய தமிழ்ல ஆவணி மாதமும் அவர்களுடைய முதல் மாதமான கேரளா மாசத்துல முதல் மாதத்திலையும் வரக்கூடிய இந்த அற்புதமான பண்டிகை. இதை பத்து நாள் கொண்டாடுறாங்க அங்க. அஸ்தம் நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடுறாங்க. அப்போ பதி திருவோண நட்சத்திரத்துல தான் இந்த ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் ஒரு கோலம் போடுறாங்க, ரெண்டாவது நாள் ஒரு கோலம் போடுறாங்க, பத்தாவது நாள் ஓணம் பண்டிகை அன்று மிகப்பெரிய பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு பெரிய கோலம் போடுறாங்க. இது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விழாவா கொண்டாடுறாங்க. முதல் ரெண்டு மூணு நாள் நிறைய பேருக்கு நிறைய கிஃப்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. மகிழ்வை, அவர்களுடைய சந்தோஷத்தை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிறாங்க. எல்லாருக்கும் நிறைய கிஃப்ட் கொடுக்குறாங்க. நாலாவது நாள் அஞ்சாவது நாள்லாம் அந்த படகு போட்டி நடத்துறது, யானையை வந்து நிறைய தங்க நகைகள்ல அலங்காரம் செய்து தெருக்கல்ல வீ உலா கொண்டு வர்றது. ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டம் தான். ஒரு நாள் மட்டும் கொண்டாடுறது இல்லை. அதுவும் அவர்களுடைய உணவு குறைந்தது ஒன்பது சுவையான ஒன்பது வகையான உணவுகள்ல ஆரம்பிச்சு இருபத்தோரு வகை அறுபத்தி நாலு வகையான உணவுகள் எல்லாம் தயாரித்து அனைவருக்கும் கொடுத்து மகிழ்றாங்க. ஓணம் பண்டிகை மிகப்பெரிய சந்தோஷத்தின் வெளிப்பாடு, அவர்கள் கொண்டாட்டம். உலகம் முழுக்க கொண்டாடப்படக்கூடிய அற்புதமான விழாக்களில் ஓணம் பண்டிகைக்கு மிகப்பெரிய இடம் உண்டு. அது அவங்க அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்றாங்க. அனைவருக்கும் இனிய ஓணத் திருநாள் நல்வாழ்த்துகள். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.